இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு லேசாகவும் செய்யறதுக்கு ஈஸியாகவும் ஒரு பாதுஷா ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு 1/4 கிலோ மைதா மாவு எடுத்து போட்டு வச்சுக்கிட்டேன். 1/4 கிலோ மாவு அதில் 2 கப்பு வந்துச்சு, போட்டு எடுத்துக்கிட்டோம். பேக்கிங் பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், பெரிய ஸ்பூனில். ஆப்ப சோடா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சுகர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பிஞ்சு உப்பு அதோடு சேர்த்துருக்கேன் டேஸ்ட்டுக்காக. இதெல்லாம் சேர்த்துட்டு இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதெல்லாம் நல்லா கலங்குற மாதிரி ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெய் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் ஊற்றினா போதும். ஸ்பூன் சின்னதாக இருந்துச்சு, அதனால ஒரு 5-6 ஸ்பூன் தேவைப்பட்டுருச்சுன்னு வைங்களேன். அதனால் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருந்தால் போதும். அப்புறம் தயிர் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். தயிர் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதெல்லாம் வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த புட்டுக்கு பிசையிற டைப்பில், ராகி புட்டு, கோதுமை புட்டு அது மாதிரி பிசையிற டைப்பில் அடித்து பிசையாமல் கொஞ்சம் டைட்டாக பிசையாமல் லேசாக உதிரி உதிரியாக இது பண்ணிக்கிட்டு மறுபடியும் அதை மாவை பிசையறதுக்கு வந்து பால் ஒரு 1/2 கப்பு பால்லேயே பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதாக, பால்லேயே பிசைஞ்சு தான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து கொஞ்சம் இறுக்கமாக பிசையக்கூடாது. இந்த மாவை பிசையில் வந்து அரை சண்டைக்கு கூட்டாக கூட இரு பால் செஞ்சு சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சிரிச்சாமேனிக்கா மாவை வந்து அவ்வளோ லேசாக பிசையணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் வேறு மாதிரி எடுத்துக்கூடாது. அப்படி பிசைஞ்சிட்டு உங்களுக்கு டைட்டாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் வந்து உதிரி உதிரியாக வந்துடும், இந்த லேயர் லேயராக வந்துடணும், அது மாதிரி இருக்கணும்னு வைங்களேன். இப்போ மூடி ஒரு 10 நிமிஷம் மூடி
டைட்டாக பிசைஞ்சாலும்
வச்சிடணும். நல்லாவே மாவு கொஞ்சம் புளிக்கட்டுன்ட்டு 10-20 நிமிஷத்துக்கு மேலெல்லாம் வந்து மூடி எடுத்து வச்சுட்டேன்.
பிரிஞ்சு வரும். டைட்டாக ஆகாமல் இறுக்கமாக ஆகாமல்
அப்படி மூடி எடுத்து வச்சுட்டு நீங்கள் திருப்பி ஜீரா காய்ச்சறதுக்கு வந்து ஒரு அதே 2 கப்பில் வந்து சுகர் எடுத்துக்கலாம்.
டைட்டாக
சுகர் எடுத்துக்கிட்டு அந்த சுகர் முழுகிற அளவுக்கு தண்ணி அப்படி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கலர் ஆகிறதுக்காக கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிட்டேன். ஜீரா வந்து உங்களுக்கு நல்லா இது காஞ்சு உங்களுக்கு கம்பி பதம் வரணும் அதெல்லாம் எதுவும் இல்லை.
சர்க்கரை ஆகாமல் ஜீரா வந்து.
உங்களுக்கு லேசாக இது குலோப் ஜாமுனுக்கெல்லாம் வர்ற மாதிரி இருந்தாலும் போது, ஏன்னா சீக்கிரம் கெட்டுரும் அப்படிங்கிறக்காக ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு நாங்கள் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன்.
அது இறுகாமல் இருக்கிறக்காக உங்கள் கொஞ்சம் ஒரு அரை லெமனை ஒரு 5-6 சொட்டு லெமன் புழிஞ்சு போட்டுக்கிட்டோம். அப்புறம் உங்களுக்கு அந்த மாவை வந்து மூடி வச்சுருந்த மாவை வந்து உங்களுக்கு பால்சா டைப்பில், பால்சா எந்த டைப்பில் உங்களுக்கு வேணுமோ அது மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒன்று ஒன்றா அது மாதிரி பிடிச்சி அப்படியே எடுத்து வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு ஜீரா எண்ணெய் ஊற்றி பாதுஷா போடுறதுக்காக ரெடி ஆகிட்டோம். எண்ணெய் வந்து உங்களுக்கு ஒரு 400 கிராம் அந்த அளவுக்கு, 400 மில்லி அந்த அளவுக்கு எண்ணெய் தேவைப்படும். அப்போ தான் உங்களுக்கு பொரிஞ்சு வர்றதுக்கு சரியாக இருக்கும். அது தண்ணி எண்ணெய் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹீட்டு கம்மியாக இருக்கையிலே போட ஆரம்பிச்சிடலாம். நல்லா காஞ்சு டக்குன்னு போட்டதையும் வர்ற அளவுக்கு இதில் காய விடக்கூடாது. மிதமான சூட்லேயே வச்சு ரொம்ப பொறுமையாக வேகணும். இந்த பாதுஷாவில் வந்து உங்களுக்கு அது ரொம்ப முக்கியமான பக்குவம். ரொம்ப பொறுமையாக விட்டுறணும். அது பாட்டுக்கு டைம் ஒதுக்கிடணும், வெந்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா ஒரு சைடு உங்களுக்கு வெந்துருச்சுன்னா உங்களுக்கு தெரியும். மெதுவாக வேகும்போது உங்களுக்கு உள்ளே வெந்திருக்கு, இல்லைன்னா உங்களுக்கு உள்ளே வேகாத மாவாக இருந்து நின்று போயிடும். அப்புறம் அது உங்களுக்கு பாதுஷாவாக வராதுன்னு வைங்களேன். அதனால் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு ரெண்டு சைடு திருப்பி போட்டு ஒன்று ஒன்றா வேக வச்சு எடுத்து வச்சுக்க வேணும். எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு ஜீரா வந்து காய்ச்சி கொஞ்சமாக காய்ச்சி வச்சுருந்தேன். அதனால் உங்களுக்கு ஜீரா வந்து நான் 2-3 டைம் போட்டு எடுக்க வேண்டியதாகிருச்சு. கொஞ்ச நேரம் ஊறி ஊறி மறுபடியும் அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அதிலே ஊற போட்டேன். அது மாதிரி போட்டு வச்சேன். அப்புறம் அதுவே உங்களுக்கு அதுக்கு அதுக்கு அளவாக போயிருச்சு, வேஸ்ட் இல்லாமல். பாதுஷாவும் உங்களுக்கு 1/4 கிலோ மைதா மாவுக்கு வந்து உங்களுக்கு 50 பாதுஷாலாம் வந்துடுச்சு. அது ரொம்பவுமே உங்களுக்கு கடையில் வாங்குறதுக்கும் வீட்டில் செய்கிறக்கும் லாபம்னு பார்த்தா எவ்வளவோ பரவாயில்ல. டைம் மட்டும் ஒதுக்குனா போதும், செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்தால் போதும்னு வைங்களேன். அது மாதிரி நல்லா ஊற வச்சு எடுத்து உங்களுக்கு நல்லாவே சூப்பராகவே வந்துருச்சு. பசங்கள்லாம் விரும்பி போக வர எடுத்து சாப்பிட்டாங்க. பார்த்தா உங்களுக்கு 2-3 நாள்லேயே எல்லாம் காலி ஆயிடுச்சு. அது மாதிரி போக வர எடுத்து சாப்பிட்ற மாதிரி போக வர அவங்களுக்கு அந்த ஸ்நாக்ஸ் ஞாபகத்தில் வர மாதிரி அது அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு வைங்களேன். அது மாதிரி இதே டைப்பில் செஞ்சு பாருங்கள்.
வீடியோ எடுக்கிறதுக்கு 4 நாள் முன்னாடி ஒரு டைம் பாதுஷா செஞ்சோம்.
பார்த்துட்டு விருப்பப்பட்டால் கமெண்ட் போடுங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அம்மா என்னம்மா டக்குன்னு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்டங்காட்டி நான் வந்து நைட்டு மணி 10:30 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணேன். சரி பசங்க கேட்டுட்டாங்க, சரி பொக்குன்னு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டால் நான் அப்படி தான் உடனே செய்ய ஆரம்பிச்சிருவேன். அப்படி ஆரம்பித்ததை 10:30 மணிக்கு மேலே செய்ய ஆரம்பித்து 11:30 11:45க்கு ஒரு மணி நேரத்தில் எல்லாம் செஞ்சு எடுத்து முடிச்சிட்டேன்னு வைங்களேன். ரொம்ப செய்யறதுக்கும் அது ஈஸியான ஒரு பலகாரமாக தான் வந்துச்சு.